அருட்பெரும் ஜோதி. உங்களுக்கு வாழ்க்கையில் வளர்ச்சி வரணுமா? சொந்த வீடு வாங்கணுமா? செல்வம் சார்ந்த முன்னேற்றங்கள் வரணுமா? எப்படியாவது மாதம் ஒரு நாள் நான் சொல்லக்கூடிய நாளில் சொல்லக்கூடிய நேரத்திற்குள்ள திருப்பதி ஏழுமலையானை மனதார நினைத்து ஒரு வழிபாடு செய்யுங்க, நல்ல மாற்றம் கிடைக்குங்க. அதுதான் தமிழ் மாதம் முதல் திங்கட்கிழமை வழிபாடு. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு தமிழ் மாதம் பிறந்தவுடன் வரக்கூடிய முதல் நாள், அந்த நாளில் நீங்கள் திருப்பதி போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தால் கோடி புண்ணியம் கோடி மாற்றம் கிடைக்கும். திருப்பதி போக முடியாதவங்க அந்த நாளில் திருப்பதி ஏழுமலையானுக்கு ஒரு பதினோரு ரூபா காசை எடுத்து வச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போய் பெருமாளை வழிபட்டு வந்தாவே போதும். ஒரு வருடத்துக்குள்ள திருப்பதி போக ஆரம்பிச்சிருவீங்க. ஒரு வருடத்துக்குள்ள உங்களுக்கு செல்வம் பெருக ஆரம்பிச்சிரும். இதை ஒவ்வொரு தமிழ் மாதமும் முதல் திங்கட்கிழமை என்று செய்ய வேண்டும். மாசி மாதம் பிறந்துருச்சு. மாசி மாதத்தோட முதல் திங்கட்கிழமை வரும் திங்கட்கிழமை. ஆம், சரியாக பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி மாசி மாத முதல் திங்கட்கிழமை. அந்த நாள்ல காலை நாலு மணியில இருந்து மதியம் பன்னெண்டு மணிக்குள்ள திருப்பதி ஏழுமலையான தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில மிக பெரும் செல்வ செழிப்பான மாற்றங்கள் வரும். பத்தாண்டுகளுக்கு மேலாக நம்மளோட ஃபாலோயர்ஸோட நான் திருப்பதி போயிட்டு வந்துட்டு இருக்கேன். பல அற்புதங்கள் தேடி வரும். ஏன் நம்ம முன்னேறணும்னு நமக்கே சந்தேகம் வர அளவுக்கு ஒரு அற்புதங்கள் ஏற்படுத்தி தரும். நம்ம தான் உழைக்க போறோம், நம்மளோட உழைப்புல தான் பலன் கிடைக்கும். ஆனால் இந்த பரிகார வழிபாட்டை தொடர்ந்து செய்தால் பெரும் மாற்றங்கள் ஏற்பட்டே தீரும். ஸோ நான் தொடர்ந்து திருப்பதி போகணும்னு தான் சொல்றேன். திருப்பதி போக முடியாதவங்க அந்த நாளில் நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் உங்கள் ஊரில் கண்டிப்பாக ஒரு பெருமாள் கோயில் இருக்கும்ல, அந்த பெருமாள் கோயிலுக்கு போறதுக்கு முன்னாடி வீட்டில் ஒரு வெள்ளை துணியில மஞ்சள் தேய்ச்சி பதினோரு காயின், லெவன் நம்பர்ஸ் ஆஃப் காயினை வச்சு புனுகு தடவி மனதார திருப்பதி ஏழுமலையானை உன்னை மனதில் நினைத்து இன்று இங்கு இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு சென்று வருகிறேன். மிக விரைவில் உன் தரிசனத்தை காண்பேன். மிக விரைவில் என் வாழ்வில் சகல செல்வங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் பெருகும், பெருகியே தீரும். இது என்மேல் ஆணை, நீ என்னை வழிநடத்துவாய், நன்றி, ஓம் நமோ நாராயணா அப்படின்னு சொல்லிட்டு அந்த காணிக்கையோட கோயிலுக்கு போய் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு கருடாழ்வார்கிட்ட உங்களுக்கு செல்வம் சார்ந்த என்ன தேவை, என்ன வேண்டுதல் இருக்கோ அதை வேண்டிட்டு அதற்கப்புறம் போய் பெருமாளோட திருவடியிலிருந்து பெருமாளை முழுசா பார்த்து பெருமாளோட பாதத்தில் அந்த பதினோரு ரூபா காசை வச்சு வாங்கிட்டு வந்துடுங்க. அதற்கப்புறம் கோயிலில் கொடிமரத்துக்கு பக்கத்தில் அந்த காயினை உள்ளங்கையில் லெஃப்ட் ஹேண்டில் வச்சு ரைட் ஹேண்டை மேலே வச்சு தொப்புள் கொடி கட்ட வச்சு ஓம் நமோ நாராயண ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் இந்த ரெண்டு மந்திரத்தை மனதார சொல்லுங்க. திருப்பதியில் உட்காந்துட்டு சொல்ற மாதிரியே சொல்லுங்க, கொங்கண சித்தரை பார்த்துட்டு சொல்ற மாதிரியே சொல்லுங்க.
சொல்லி முடிச்சுட்டு அதற்கப்புறம் வீட்டுக்கு வந்து அந்த காணிக்கையை பூஜை ரூமில் எடுத்து வைங்க. இதை ஒவ்வொரு மாதமும் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்ணுக்கு முன்னாடி ரிசல்ட் கிடைக்கும். இது சத்தியம், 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 உங்களுக்கும் நடக்கும். நானும் பல நபர்களுக்கு நடத்தி தந்திருக்கேன், பல அற்புதங்கள் ஏற்பட்டிருக்கு. என் வாழ்க்கையில் பெரும் முன்னேற்றத்துக்கு காரணம் இதுன்னு நான் கண்டிப்பாக சொல்லுவேன். ஸோ நீங்கள் பயிற்சி செய்யணும், அறிவு சார்ந்த முயற்சி செய்யணும், உழைக்கணும். அதோடு சேர்ந்து இந்த வழிபாட்டை செஞ்சீங்கன்னா கைமேல் பலன்களை ஏற்படுத்தி தரும். இதை அனைவரும் செய்து சகல செல்வங்களையும் சகல ஐஸ்வர்யங்களையும் பெறுங்கள். வரும் திங்கட்கிழமை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த வழிபாட்டை யார் செய்ய போறீங்க? நாராயணா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருப்பதி ஏழுமலையான் கொங்கண சித்தரின் ஆசிகள் நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து செல்வங்கள் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் வந்து குவிய வேண்டும் என மனதார பிரார்த்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். என்னை நீங்கள் கோவை, சென்னையில் தனிப்பட்ட முறையில் சந்திச்சு உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை காணலாம். என்னை சந்திக்க கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையை உண்மையாக நீங்கள் முன்னேற்றணும்னு நினைச்சா அடுத்த கட்டத்துக்கு வாழ்க்கையில செல்லணும், சொந்த வீடு வாங்கணும், லக்ஸரியா வாழ்க்கையில முன்னேறணும், நிம்மதியா வாழணும், செல்வ செழிப்போடு இருக்கணும், குடும்பத்தில் ஆனந்தமும் சுப நிகழ்ச்சிகளும் நடக்கணும்னா தன்னை உணர்ந்து தரணியை வெல்லும் பணவளக்கலை பயிற்சியில கலந்து கொள்ளுங்கள். பிப்ரவரி பதினெட்டாம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு சென்னையில் நடைபெற இருக்கின்றது. மார்ச் மூன்றாம் தேதி பெங்களூரில் நடைபெற இருக்கின்றது. மார்ச் பத்தாம் தேதி ஈரோட்டில் நடைபெற இருக்கின்றது. மார்ச் பதினேழாம் தேதி திருச்சியில் நடைபெற இருக்கின்றது. பயிற்சியில் கலந்து கொள்ளுங்கள். அபரிதமான வெற்றியை நீங்கள் பெற முடியும். விவரங்களுக்கு தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். அது வரைக்கும் நல்லதை சிந்தியுங்கள், நல்லது நிச்சயமாய் ஏற்படும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்தம்.